ஐயனார் துணை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சோழன் வந்து மேட்ரிமோனியில் நிறைய பொண்ணுங்களோட ஃபோட்டோவை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பார். அப்போ என்னாச்சுன்னு சொல்லி நிலா வந்து கேட்பாங்க. இல்லை, எனக்கும் உங்களுக்கும் டைவர்ஸ் ஆக போதில்ல, சரி நான் எவ்வளோ நாள் அப்படியே இருக்க முடியும், கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கும், இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கொள்ளலாம், அதனால தான் மேட்ரிமோனியில் என்னோடய ஃபோட்டோ கொடுத்தேன், நிறைய பொண்ணுங்க வந்து வந்து பேசுகிறாங்க, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா உங்ககிட்ட தான் முத முத அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வருவேன், நமக்கு எதுக்கு டைவர்ஸ் ஆச்சுன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, அதை எதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருப்பாங்க. இந்த சோழன் வந்து மனசுக்குள்ளே ஆஹா பொறாமல் வருது, பொறாமல் வந்து எட்டி பாக்கு, என் மேலே இவ்வளோ லவ்வை வச்சுக்கிட்டு நீ உண்மையை சொல்லாமல் இருக்கேன்னா எவ்வளோ நாள் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழன் வந்து அவங்க அப்பா நடேசனை எழுப்பி, என்னையா சொன்ன, அவளுக்கு என் மேலே லவ் இல்லைன்னு தானே சொன்னேன், இப்போ நான் வந்து பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொன்ன உடனே அவளுக்கு கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணை பற்றி உனக்கு தெரியாதடா, அந்த பொண்ணு உன்னை விட்டு போக தான் போகுது பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அவங்க வந்து எனக்கு இன்றைக்கி ஆஃபீஸில் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் இருக்குது, அதை நான் தான் சப்மிட் பண்ணணும், நான் கிளம்புறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஆட்டோவில் போகும்போது போய் அங்கே போய் ஆஃபீஸில் இறங்குறாங்க. இறங்கி வந்து அவர்கிட்ட வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப் பார்த்தா லேப்டாப் வந்து மிஸ்ஸிங்காக இருக்குது, எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு தான் வந்தேன், ஆட்டோவில் மிஸ்ஸிங் ஆகிட்டு என்ன பண்ணேன்னு தெரியலையேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.